ஈஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி அங்காள பரமேஸ்வரி பாப்பாத்தி அம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். இந்த குரு வக்ர நிவர்த்தி, பொதுவாகவே குரு வக்ர நிவர்த்தி குருவை பற்றி நிறைய பேர் சொல்லிட்டாங்க. நான் இன்னும் சொன்னால் போர் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு. ஆனால் குரு பகவான் என்னென்ன கொடுப்பாரு அப்படின்னா சுபிட்சத்தை கொடுப்பாரு, பார்க்குற பார்வை மூலயமா பலனை கொடுப்பார். ஷார்ட்டாக சொல்லணுன்னா ஸ்வீட்டாக சொல்லணுன்னா அப்படி தான் சொல்லணும். 2025 பிப்ரவரி 4ஆம் தேதி அன்றைக்கு மதியம் 1:46 மணிக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறார். குரு வக்ர நிவர்த்திக்கு பிறகு வரும் மே 14 புதன்கிழமை இரவு 11:20 மணிக்கு குரு பயிற்சி மிதுன ராசியில் நடைபெறுது. இந்த குரு பயிற்சி 2025 மே மாதம் குரு பயிற்சிக்கு பிறகு மிதுன ராசியில் சுமார் 6 மாதம் சஞ்சரித்து அப்புறம் அக்டோபர் 18ஆம் தேதி அதிசாரமாக மிதுன ராசியிலேருந்து கடகராசிக்கு நுழைகிறார். 2025 குரு பயிற்சி மற்றும் குரு வக்ர நிவர்த்தி அப்படி காரணமாக நிறைய என்னென்ன ராசிக்காரங்களுக்கு பாதகங்கள் என்ன, சாதகங்கள் என்ன, தொழில வியாபாரத்தில் பெரும் வெற்றி பெறுபவர்கள் யார், அதன் மூலியமாக சில பேர் சங்கடத்தை அனுபவிப்பவர்கள் யார் யார் என்று நாம் பார்ப்போம். இந்த பதிவு உங்களுக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக போடுறேன். அதை முக்கியமானது நீங்கள் பார்த்துக்குங்க. அதுவே உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் புரிதலை ஏற்படுத்தும். அதன் பிறகு நீங்கள் ப்ரீ பிளான் பண்ணிக்கலாம், இது ஈஸியாக இருக்கும்.
துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த 8ஆம் வீட்டில் வரக்கூடிய அந்த குருவானது என்ன பண்ணும் அப்படிங்கிற ஒரு பயம் இருந்திருக்கும். இந்த குரு வக்ர நிவர்த்தியான பிறகு இந்த 8ஆம் வீட்டு பலனை கொடுத்துருமோ அப்படிங்கிறது ஒரு பயம் இருக்கும். குரு துலாமுக்கு பகை கிரகம் அப்படிங்கிறதுனால 8ல் மறையிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். குரு வக்ர நிவர்த்தி ஆகும்போது அது முழுக்கமான பலனை, முழுவதுமான ஒரு நல்ல பலனை கண்டிப்பாக கொடுக்கும். 8ஆம் வீடு அப்படின்னு சொல்லும் போது தயால குணம், அதாவது இரக்க குணத்துக்கு அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்க. நீண்ட ஆயுள் தரக்கூடியதாக இந்த குரு வரும்போது உங்களுக்கு இருக்கும். அயன சயனத்துக்குள்ள சுகத்தை கொடுக்கக்கூடியதாகவும் நிம்மதியான தூக்கத்தை கொடுக்கக்கூடியதாகவும் நல்ல குடும்பம் அமையக்கூடியதாகவும் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி உறவினர்கள்னால் வரக்கூடிய ஒரு சில மகிழ்ச்சியான சூழ்நிலை வர உலகியல் சுகங்களை போற்றக்கூடியதாக வரக்கூடியதாக கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உருவாகும். இந்த 8ஆம் இடத்து குரு அப்படிங்கிறது கெடுதலை பண்ணாது. ஏன்னா 8ஆம் இடம் குரு அப்படிங்கிறது உங்கள் ஜாதகத்தில் ஆட்சி பெற்றிருந்தால் இன்னும் நல்ல யோக பலனை கொடுக்கும். குரு திசையாக இருக்கும்போது 100% உங்களோட வாழ்க்கையில் வெற்றி அப்படிங்கிறது நிதர்சனமாகும். இந்த 5, 7, 9 அப்படின்ற பார்வை மூலயமாவும் பலன் கொடுக்கும் அப்படின்ற அடிப்படையும் இருக்குது. 8ஆம் இடத்துல குரு வரும்போது பிள்ளைகளால் ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். பிள்ளைகளால் நல்ல மதிப்பு ஏற்படும். அதே மாதிரி உங்களுடைய குரு திசை நடந்துட்டு இருந்ததுன்னா இன்னும் யோக பலனாக 100% கொடுக்கும். எட்டாம் இடக்கும் போது தீர்க்க ஆயில் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் இது தீர்க்கக்கூடியதாக துலாமுக்கு அமையும். துலாம் ராசிக்காரங்களுக்கு குரு நல்லா இருக்கணுன்றது அவசியம் இல்லை. இருந்தாலும் குருவோடைய எட்டாம் இடத்து பலனும் செய்வார். இன்கேஸ் உங்களுடைய ஜாதகத்தில் குரு அவயோகியாக இருந்துட்டு உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தாரு அப்படின்னா அது மூலியமாக சில சில கண்டங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக வண்டி வாகனங்களில் கவனமாக இருக்கணும். வேலை செய்கிற இடத்துல கவனமாக இருக்கணும். தொழில் எடுக்கப்படுற கவனமாக இருக்கணும். இந்த மாதிரி இடத்துல எச்சரிக்கை நிதானம். மாங்கல்ய ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து பெண்களுக்கு எட்டாம் இடம் அப்படிங்கிறதுனால தீர்க்க ஆயில் மாங்கல்யம் அப்படிங்கிறது நிலைக்கு உங்கள் கணவருடைய ஆயில் அப்படிங்கிறது நல்ல நீட்டிப்பு கொடுக்கக்கூடியதாகவும், இப்போது ஏதாவது உடல்நிலையில் தொந்தரவு இருந்தால் அது சரியாகக்கூடிய நல்ல யோக பிராப்தம் அப்படிங்கிறது அமையும். சரி, இந்த எட்டாம் இடத்துலேருந்து 5, 7, 9ஆம் பார்வையாக முதல்ல எட்டாம் இடத்துலேருந்து ஐந்தாம் பார்வையாக 12ஆம் இடத்தை பார்க்கும்போது விரயம் அப்படிங்கிறது கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். குரு 12ஆம் இடத்தை பார்க்கும்போது சுப விரயங்களான திருமணம் நடக்கக்கூடியதாகவும் உங்கள் பையன் பிள்ளைங்களுக்கு திருமணம் பண்ணக்கூடியதாகவும் உங்கள் அமையும். சில பேர்த்துக்கு உங்களுக்கே திருமணம் ஆகாமல் இருந்தார்னா திருமணம் நடக்கக்கூடிய ஒரு யோக பிராப்தம், சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய யோக பிராப்தம், சுப விரயங்களை நடக்கக்கூடியதாகவும், சில பேர் வெளிநாடு சென்று படிக்கக்கூடியதாகவும் தொழில் பண்ணக்கூடியதாகவும் இந்த காலகட்டங்களில் அமையும் அப்படின்னு சொன்னால் அது மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி எட்டாம் இடத்துலேருந்து ஏழாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது தனம், பொருளாதாரம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை கொடுக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் இருந்து வந்த சலசலப்பு பிரச்சனைகள் எல்லாம் சரியாகக்கூடிய நல்ல யோகத்தை கொடுக்கும். குடும்பம் மகிழ்ச்சியாகும். அதே மாதிரி வாக்கு, உங்களுடைய சொல் செயலுக்கு அப்படிங்கிறது, சொல்லுக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு மரியாதை இருக்கும். இவ்வளோ நாளாக யாருமே என் பேச்சை கேட்கலைங்க, என்னோடய பேச்சோட வார்த்தைக்கு மதிப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் மதிப்பு அதிகமாகக்கூடிய காலகட்டமாக கண்டிப்பாக உருவாகும். எட்டாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் பார்வையாக நாலாம் இடத்தை பார்க்கும்போது சொத்து சுக சேர்க்கை, தாயாரோட உடல்நிலை அப்படிங்கிறதெல்லாம் மிகப்பெரிய அளவில் சரியாகக்கூடிய யோக பிராப்தம் அப்படிங்கிறது அமையும். இந்த நாலாம் இடத்து பலன் அப்படின்னு சொல்லும் போது வீடு மனை மட்டும் வாங்காமல் நிறைய அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டுவாங்க. சில பேர் வந்து வீடு குறைஞ்சபட்சம் வீடு கட்டி நல்ல ஒரு வீடு மனையாவது வாங்கி போடுவாங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்கள் எல்லாமே புதுசாக வாங்கக்கூடியதாகவும் உயர் ரக வண்டி வாகனங்களையும் உயர் ரக வீடு மனை வாசலை கட்டுறதுக்கும் நல்ல யோக பிராப்தம் இந்த குரு பார்வையானது உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துட்டு, இந்த குரு வக்ர நிவர்த்தி ஆகும்போது இந்த மாதிரி ஒரு சுபிட்சமான நல்ல பலன்கள் உங்களுக்கு கொடுத்த காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த எட்டாம் இடத்துக்கு வரக்கூடிய இந்த குரு வக்ர நிவர்த்தியானது உங்களுக்கு குரு வக்ரம் அடையும் போது ஒரு சேஷ்டை பண்ணியிருக்கும், பிரச்சனையை கொடுத்துருக்கும். ஆனால் இனிமேல் அதுக்கான விஷயங்கள் எல்லாம் விலகி குரு வக்ர நிவர்த்தி அடையும் போது மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது துலாம் ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக உண்டாகும். 8ல் வரக்கூடிய குரு துலாமுக்கு சாதகமே அப்படின்னு சொல்லணுமே தவிர அது பாதகமே கிடையாது. ஏன்னா துலாம் உங்களுக்கு பகை வீடாக இருக்கிறதுனால அவர் 8ஆம் இடத்துல மறையிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல பலன்களை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும். கடவுளுடைய அருள் உங்களுக்கு எப்போதும் கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த 8ல் வருகின்ற குரு உங்களுக்கு கிடைக்கும். பார்க்குற பார்வை மூலியமாக நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த குரு வக்ர நிவர்த்தியானது என்ன பலனாக கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு வக்ர நிவர்த்தி உங்களுக்கு 7ஆம் இடத்துல நல்ல அமைப்பு கொடுக்கக்கூடிய குரு வக்ரமாக இது இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. விருச்சிகத்தில் குரு தன்னுடைய பார்வையாக, குரு பார்வையாக கண்டிப்பாக சமசப்தம பார்வையாக இருக்கும்போது சுபகாரியங்கள் நடக்கக்கூடியதாகவும் திருமணம் நடக்கக்கூடிய யோகத்தையும் இந்த 7ஆம் இடத்து பலனை கொடுக்கும். திருமணம் அப்படின்னு குரு 7ஆம் இடத்துக்கு போகும்போது நல்ல கணவர் அப்படிங்கிறது ஒழுக்க நெறிகளை கடைபிடிக்கக்கூடிய கணவராக அவங்க அமைவாங்க. அதே மாதிரி திருமணம் பண்ணக்கூடிய இப்போ நல்ல மணவாளனை தேர்ந்தெடுத்து இப்போ வந்து திருமணம் செய்யக்கூடியதாக விருச்சிகராசிக்காரங்க இருந்தீங்க அப்படின்னா சூப்பரான நல்ல ஒரு பொன் கணவனாக இருக்கும் போது மனைவி நல்ல மனைவியாக அமைவாங்க. மனைவியாக இருக்கும்போது நல்ல கணவன் அப்படிங்கிறது இருக்கும்.
தீர்க்க ஆயுள் அவங்களுக்கு இருக்கும். மனைவி வந்து ஒரு மனைவி வழியிலையும் கூட்டாளிகள் வழியிலும் நல்ல ஒரு வருமானம் பெறக்கூடியதாகவும் திருமணத்துக்கு பிறகு நல்ல யோக பிராப்தத்தை அனுபவிக்கக்கூடியதாகவும் திருமணத்துக்கு பின் மிகப்பெரிய முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது உருவாகக்கூடியதாக இந்த காலகட்டத்தில் திருமணம் பண்ணணும்.
விருச்சிக ராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் திருமணம் செய்யக்கூடிய விஷயம் அமையிறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம், நல்ல யோகம், அது நல்ல மணவாளன், நல்ல கூட்டாளி அமையக்கூடியதாகும். பார்ட்னர்ஷிப் ஏதாவது தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் பார்ட்னர்ஷிப் நீங்கள் சைன் பண்ணிங்கன்னா அக்ரிமெண்ட்டில் கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு லாபமோ நஷ்டமோ உங்களுக்கு கூடயே அவங்க சப்போர்ட்டிவாக எப்போவுமே இருப்பாங்க.
அந்த மாதிரி யோக நிலைகள் அப்படிங்கிறது ஏற்படும். 7ஆம் இடத்துலேருந்து சொல்ல தன்னுடைய 5, 7, 9 அப்படிங்கிற பார்வையின் மூலியமாகவும் பலன் கொடுப்பாரு அப்படின்னும் இருக்குது.
7ஆம் இடத்த பலன் கலத்துறது மட்டும் கிடையாதுங்க, கூட்டாளியும் பார்க்குவாங்க. உங்கள் நண்பர்கள் வட்டாரம் விரிவடையக்கூடியதாகவும் இருக்கும். நல்ல நண்பர்களே அமைவாங்க. நம்மளுடைய குணத்துக்கு ஏற்ப நல்ல இப்போ உங்களுக்கு சரியாக கைட் பண்ணுறவங்க இப்போ இந்த காலகட்டத்தில் யார்? நம்மளுடைய நண்பர்கள் மட்டுமே தான் நம்மளை நல்ல நடத்தையும் கெட்ட நடத்தைக்கும் காரணமாக அமைவாங்க. நம்ம கூட்டாளிங்க தான். இந்த கூட்டாளிகள் குரு இருக்க பெறும்போது அந்த நாளில் அந்த நேரத்தில் அமைகின்ற கூட்டாளிகள் வாழ்க்கை முழுக்க ஒரு சரியான கைடாக உங்களுக்கு கண்டிப்பாக இருப்பாங்க. நல்ல விஷயங்களை மட்டுமே உங்களுக்கு வழி நடத்துவார்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த குருவானவர் தன்னுடைய 5ஆம் இடத்துலேருந்து
11ஆம் பாவகத்தை பார்க்கும்போது தொழிலில் மிகப்பெரிய லாபம் அப்படிங்கிறது காத்திருக்கு. 11ஆம் இடத்துல பார்க்கும்போது குரு உங்களுக்கு மூத்த சகோதரர் மிகப்பெரிய முன்னேற்றம் அடைவார். அவர் மூலியமாக உங்களுக்கு உதவி கிடைக்கும். அவர்களால் நற்பலன்கள் ஏற்படும். 7க்கும் 11க்கும் ஒரு கனெக்ட் இருக்குது. சில பேர் ரெண்டாவது திருமணத்துக்கு காத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னா ரெண்டாவது திருமணம் அப்படிங்கிறது காலதாமதமின்றி நடைபெறும். அதே மாதிரி லாபஸ்தானம் மட்டும் இல்லாமல் மூத்த சகோதர வழியில் நல்ல ஒரு ஏற்றங்கள், முன்னேற்றங்கள், அவருடைய சப்போர்ட்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் அதிகரிக்கக்கூடியதாகவும், 7ஆம் இடத்துலேருந்து 9ஆம் 7ஆம் பார்வையாக சமசப்தமாக உங்கள் லக்னத்தை பார்க்குறதுனால திருமணம் இது வரைக்கும் ரொம்ப லேட் ஆகிட்டு இருக்குங்க அப்படிங்களுக்கு திருமணம் ஆகும். திருமணம் உடனடியாக நடைபெறக்கூடிய யோக பிராப்தமும் இந்த காலகட்டத்தில் அதுக்கு உங்களுக்கு சுபிட்சங்களை இருக்கும். செல்வாக்கு, அந்தஸ்து அப்படிங்கிறது உயரக்கூடியதாக 7ஆம் இடத்துலேருந்து சமசப்தமாக உங்களை பார்க்கும்போது இதெல்லாமே நடைபெறும் அப்படிங்கிறது இருக்கும். இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைந்த ஒரு முழு பலனை கொடுக்கும். 6 மாதமாக உங்களுக்கு கொடுக்காத பலனை இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இப்போ கண்டிப்பாக கொடுக்கும். குறிப்பாக அனுஷ நட்சத்திரம், சனி நட்சத்திரமாக இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் மிகப்பெரிய உயர்வு, மக்கள் தொடர்புடைய விஷயங்களை செல்வாக்கு அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடியதாகவும், நன்மைகளை அதிக அளவில் கொடுக்கக்கூடியதாகவும் இந்த சனி நட்சத்திரத்துக்கு உண்டு. அதே மாதிரி குருவும் அந்த சனியும் இணையும் போது கண்டிப்பாக அந்த நட்சத்திரத்துக்காரங்களுக்கு ஒரு தர்ம யோகாதிபதி, இந்த ராஜ யோகாதிபதியும் செயல்படும். அதே மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள்லாம் எடுத்து பண்ணுவீங்க. உங்களுக்கு மேலே இருந்து வந்த சில பிரச்சனைகள் எல்லாம் விலகி மிகப்பெரிய ஒரு உயரத்துக்கு அது கண்டிப்பாக கொடுத்து செல்லும். மிகப்பெரிய ஒரு உச்சாணியை அது எடுத்து செல்லும். முன்னேற்றத்துக்கு மட்டும் இல்லை, இந்த லாபம், அதே மாதிரி உங்களோட லக்னத்தை பார்க்குறதுனால சமுதாயத்தில் அந்தஸ்து, நல்ல மனைவி, நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கக்கூடியதாகவும் கண்டிப்பாக இருக்கும். உங்களுடைய தொழிலில் ஏதாவது புது முயற்சிகள் எடுக்கணும், இல்லை சில சில விஷயங்களை புது முயற்சிகள் எடுக்கணும், அது எந்த ஒரு புது முயற்சிகளாக இருந்தாலும் அது வெற்றி பெறக்கூடியதாகவும், இளைய சகோதர வழியில் சப்போர்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். இளைய சகோதர வழியில் உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது இருக்கும். மூத்த சகோதரர் இளைய சகோதரர் இந்த இடத்துல கவர் ஆகிட்டாங்க. அதே மாதிரி லக்னத்தையும் இருக்கும். அது மாதிரி குடும்பத்தில் ஒன்று சேர்ந்து அந்த சுபீட்சத்தை அனுபவிப்பீர்கள் அப்படின்னு சொல்லி இந்த குரு வக்ர நிவர்த்தி விருச்சிக ராசிக்கு அமோக பலனை கொடுப்பாரு அப்படின்னு சொல்கிறதுக்கு மாற்று கருத்து இல்லை.